Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. சென்னை முகப்பேர் மார் கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா நிகழ்வு நடைபெற்றது. சென்னை முகப்பேர் மேற்கில் அமைந்துள்ள மார் கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா கீழ்ப்பாக்கத்தில் உள்ள சிஎஸ்ஐ லைட் ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வின் தொடக்கமாக இறைவாழ்த்து பாடப்பட்டது. மேலும் இப்பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பேராயர் அருட்தந்தை Saju Mathews, vicar general corporate manager, கல்லூரி முன்னேற்ற குழுவின் புல முதன்மையாளர் மற்றும் சென்னை பல்கலைக்கழகம் பாதுகாப்பு மற்றும் ஆய்வுகள் துறையின் தலைவர் முனைவர் உத்தம்குமார் ஜமதக்கண்ணி, கல்லூரி செயலாளர் அருட்தந்தை மேத்யூ பள்ளிக்குன்னல் மற்றும் கல்லூரி முதல்வர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். சுழற்சி ஒன்று மற்றும் சுழற்சி இரண்டில் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு இளங்கலை மாணவ மாணவியர்களும் சுழற்சி ஒன்றில் அறுபத்தி ஏழு முதுகலை மாணவ மாணவியர்களும் பட்டங்களை பெற்றனர். இவ்விரு சிறப்பு அழைப்பாளர்களும் மாணவர்கள் வருங்கால இந்தியாவின் ஒளிவிளக்குகளாக திகழ வேண்டும் என்று அறிவுரை கூறினர். இறுதியாக நாட்டுப்பண் பாடப்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன். திருச்சி மாவட்டம் தஞ்சை மெயின் ரோடு வக்கப்பேட்டை மாரியம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் அருகில் நேற்று காலை பூக்கொல்லை பகுதியில் மாநகராட்சி ஆக்கிரமிப்பை அகற்றியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அங்குள்ள மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் ஜெய் புஷ்பராணி, வார்டு கவுன்சிலர் சண்முகப்பிரியா இருவரும் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு நாள் கால அவகாசம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக இப்பகுதியில் சற்று நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை செய்தியாளர் முகமது காசிம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது கோடியில் நவீன சுகாதார வளாகம் திருமண மண்டபத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். அதனையொட்டி அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோவில் மேற்காணும் பணிகளுக்கு பூமி பூஜை போடப்பட்டது. விழாவில் ஈரோடு மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் சிவகுமார், ஈரோடு மாவட்ட அறங்காவலர் குழு கீதா கதிர்வேல், சத்தியமங்கலம் நகரமன்ற தலைவர் ஜானகி ராமசாமி, திருக்கோவில் ஆணையர் செயல் அலுவலர் மோகனா, ஈரோடு இந்து அறநிலையத்துறை உதவி ஆணையர் சுகுமார், பரம்பரை அறங்காவலர் புருஷோத்தமன் அமுதா, திருக்கோவில் கண்காணிப்பாளர் சங்கர் யோகலட்சுமி, கொங்கலி அருள்மிகு மல்லிகார்ஜுன் சுவாமி திருக்கோவில் செயல் அலுவலர் அசோக்குமார், சத்தியமங்கலம் சரக ஆய்வாளர் சங்கர கோமதி, அந்தியூர் சரக ஆய்வாளர் சிவமணி மற்றும் திருக்கோயில் பணியாளர்கள், பூசாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
சேலம் மாநகராட்சி அறுபதாவது வார்டு உட்பட்ட பகுதியில் சீலநாயக்கன்பட்டி கிராம மாரியம்மன் கோவில் தெருவில் இருந்து என்பிஆர் மெட்ரிகுலேஷன் பள்ளி வழியாக தேசிய நெடுஞ்சாலையை சென்றடையும் வழித்தடம் இது. இந்த தடத்தை ஒட்டி சின்னையன் காலனி, குறிஞ்சி நகர், மதுரை வீர நகர், விளையாட்டு மாரியம்மன் கோவில் தெரு செல்வதற்கான பிரதான சாலையான இந்த வழித்தடத்தில் மாநகராட்சியின் குப்பை தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மாரியம்மன் கோவில் தெரு, சாமியப்பா நகர், சின்னசாமி நகர், அழகு நகர் போன்ற பகுதிகளிலிருந்து கொண்டு வந்து குப்பைகளை இங்கு கொட்டிவிட்டு செல்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள ஊர் மக்கள் சார்பாக வேண்டுகிறோம் என பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Sathyamithran செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பழனிவேல் அவர்களுடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். சேலம் ஆர் பி ராஜசேகரன் சித்த வைத்தியசாலையில் ஒன்பதாவது துவக்க விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருமதி டி காந்திமதி காவல் ஆய்வாளர் ஃபேலன் சேலம், திரு Chandrasekhar district chief officer Salem, திரு மணிகண்டன் தலைவர் அன்பின் கரங்கள் மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை, திருமதி கல்லின் மேரி தலைவர் Rotary Club of Salem Vens, Thiru Athyanan தலைவர் உத்கரம் மாற்றுத்திறனாளி நலவாழ்வு சங்கம், திரு இமானுவேல் சார்லஸ் செயலாளர் சிஎஸ்ஐ லக்சர் சர்ச், திரு ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் ஆயுஷ் மருந்தகம் சேலம், திருமதி அர்ச்சனா மணிகண்டன் செயலாளர் Rotary Club of Salem Vens, Thiru Selvam சமூக ஆர்வலர் பெரிய புதூர் மற்றும் டாக்டர் ராஜசேகர் ஹாஸ்பிட்டல் குரூப்ஸ் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Sathyamithran செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் அவர்களுடன் செந்தில்குமார்.